Hello friends.
Hello friends.
இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கூர்க்குக்கு தான் வந்திருக்கோம். கூர்கில் ஒரு ரெசார்ட்க்கு வந்திருக்கோம். அந்த ரெசார்ட் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா jungle camp back water resort தான் நாங்கள் வந்திருக்கோம். அப்புறம் எங்கள் மாமியாருக்கு வந்து கால் எப்படி இருக்குன்னு ரொம்ப நாளாக எல்லாரும் கேட்டுட்டு இருக்கீங்க. அவங்களே சொல்லுவாங்க.
இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்கேன். இப்போ நல்லா நடக்க முடியுது. எங்கே பார்த்தாலும் கொஞ்சம் போகிறேன்.
நலமுடன் இருக்காங்க. நிறைய பேர் வந்து என்ன கேட்குறீங்கன்னா, உங்களை நேரில் பார்க்கும்போது உங்கள் ஆட்டிடியூட் வந்து வேறு மாதிரி இருக்குன்ற மாதிரி வந்து கமெண்ட்ஸில் டிஎம்லலாம் சொல்லியிருக்கீங்க. அது வந்து நாங்கள் உங்களை இப்போ நாங்கள் வீடியோலாம் பண்ணிவிட்டு நீங்கள் டக்குன்னு எங்களை நேரில் பார்க்கும்போது நீங்கள் சொல்லும் போது எங்களோட ரியாக்ஷன் எப்படி கொடுக்கறதுன்னு எங்களுக்கு தெரியாமல் தான் நாங்கள் கூச்சப்பட்டு தான் வந்து அந்த மாதிரி நாங்கள் பண்ணுறோம். பட் ஆனால் வந்து உங்ககிட்ட நாங்கள் பேசாமல் இருக்கணும், பேசாமல் இருக்கக்கூடாதுன்னு அந்த மாதிரி மோட்டிவ்லலாம் நாங்கள் பண்ணலை. இது வந்து இப்போது ரீசெண்டாக வந்து இந்த இதை நான் கேள்விப்பட்டேன். ஆக்சுவலாக நான் வந்து பேசினேன் தான் நல்லா தான். பட் ஆனால் வந்து அவங்க வந்து நீங்கள் பேசலை, நீங்கள் வீடியோவில் வந்து நீங்கள் வேறு மாதிரி இருக்கீங்க, ஆனால் வந்து நேரில் வந்து நீங்கள் அப்படியே ஆப்போசிட்டாக எதுவுமே பேச மாட்டீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. நாங்கள் வந்து தப்பாலாம் உங்களை வந்து சரி உங்ககிட்ட பேசக்கூடாது, நம்ம பார்த்தா இது பண்ண பேசக்கூடாது அப்படின்லாம் எங்களோட மோட்டிவ் எதுவுமே கிடையாது. உங்களை இது வரைக்கும் நாங்கள் என்ன ரீல் போட்டாலுமே சரி, உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ கமெண்ட்ஸ் பண்ணாலும் சரி, 1 or 2 days 3 days ஆனால் கூட நாங்கள் எல்லா கமெண்ட்ஸ்க்குமே உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். அதே மாதிரி யார் டிஎம் பண்ணாலுமே சரி, எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் எப்படி சொல்கிறது, எல்லாத்துக்குமே நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். அதுதான் வந்து உங்களை வந்து நாங்கள் வந்து சந்தோஷம் வீடியோ பண்ணி ஃபன்னாக பண்ணி உங்களை நாங்கள் சந்தோஷப்படுத்துகிற மாதிரி கமெண்ட்ஸ் பண்ணியும் சரி ரிப்ளை பண்ணலையே அப்படின்னு நீங்கள் வருத்தப்படக்கூடாதுன்னு சொல்கிறது, அதுக்காக மட்டும்தான் வந்து நாங்கள் எல்லாமே ரிப்ளை பண்ணுறோம். எங்கள் வீடியோ பார்த்து நீங்கள் ஹாப்பி ஆகும்போது, நாங்கள் உங்கள் கமெண்ட்ஸ் பண்ணும்போதும் ரிப்ளை பண்ணும்போதும் நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக ஆகணுன்ற ஒரு மோட்டிவில் தான் உங்களுக்கு எல்லா மெசேஜுக்குமே சரி, டிஎம் பண்ணாலும் சரி, கமெண்ட்ஸ் பண்ணாலும் சரி, உங்களுக்கு நாங்கள் ரிப்ளை பண்ணுறது. இங்கே பாருங்க, என் பொண்ணு ஓடி வரா. ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க, இங்கே பார்த்து சொல்லுங்க ஹாய். அது யாரு பக்கத்தில்? அம்மே அது யாரு? ஜெயந்தியாவாவா? சரி ஓகே. இப்போ நம்ம எங்கடா வந்திருக்கோம்? கூர்க்கு வந்திருக்கோமா? உனக்கு எப்படி இருக்கு இந்த இடம்? உனக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா? சவுண்டா சொல்லு. பிடிச்சிருக்கா? சரி ஓகே. அதே மாதிரி நாங்கள் இப்போ ரெண்டு பேரும் வீடியோ பண்ணுறோம்ல, அது ரெண்டு பேர் வீடியோ பண்ணுறதுல இப்போ நிறைய பேர் ஆடியன்ஸ்க்கு வந்து என்னோட இவங்க மதர் இன் லாவை தான் நிறைய பேருக்கு பிடிக்குது. அவங்களோட ஃபேன்ஸ் தான் நிறைய பேர் இருக்காங்க. என்னோட ஃபேன்ஸ் வந்து கம்மியாக தான் இருக்காங்க. ஃபேன்ஸுன்னு சொல்ல பிடிச்சவங்க சொல்கிறேன் அப்படி. ஆனால் மாமியாருக்கு வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் வந்து நான் அவங்க அப்படி இருக்காங்க, ஃபேன்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க, இந்த ஈகோ அந்த மாதிரிலாம் நான் பார்க்காம நார்மலாக தான் இருக்கேன். நாங்கள் ரெண்டு பேரும் நடிக்கிறோம். ஒரு சிலவங்களுக்கு அவங்கள பிடிக்கும், ஒரு சிலவங்களுக்கு என்ன பிடிக்கும்ன்ற இதில் அப்படியே போயிடுவோம். எங்கள் மாமனாரும் சரி ரெண்டு பேருமே நல்லா நடிக்கிறீங்க அப்படின்ட்டுன்னு சொல்லி சொல்லுவார். இப்போ நாங்கள் ஒரு ஐடியாவில் இருக்கோம். பட் அந்த ஐடியா ஒர்க் அவுட் ஆகுமான்னு தெரியல. நீங்கள் அப்கமிங் வர வீடியோஸில் நீங்கள் பார்க்கலாம். இன்னொன்று என்ன கேட்குறீங்கன்னா, நிறைய பேர் வந்து மாமனார் எங்கே, ஏன் வீடியோவில் வரமாட்டுறாங்க, மாமியார் மட்டும் வீடியோ பண்ணுறாங்க, மாமனார் வரமாட்டுறீங்க நிறைய பேர் கேட்குறீங்க. அவர் ஆக்சுவலாக வந்து இந்த வீடியோஸ் பண்ணுற இதெல்லாம் அவருக்கு அந்த மாதிரி வீடியோ பண்ணணுன்ற ஐடியாலாம் அவருக்கு கிடையாது. ஆக்சுவலாக வந்து நாங்கள் அதே மாதிரி என்னோடய ஹஸ்பண்டையும் கேட்குறீங்க, ஏன்னா அவர் வீடியோவில் வரமாட்டேங்கிறாரு அப்படின்னு. அவர் சும்மா ஒரு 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 சீன் கெஸ்ட் ரோல் மாதிரி வந்துட்டு போயிடுறாரு. ஆக்சுவலாக வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு நாங்கள் இந்த மாதிரி வந்து வீடியோஸ் பண்ணணும் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா, நானும் என்னோடய ஹஸ்பண்ட் தான் ஃபஸ்ட்டு நாங்கள் வீடியோலாம் பண்ணிகிட்டு இருந்தோம். நடுவில் ஒரு நாள் வந்து சரி மாமியார் வச்சு பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்குமே அந்த வீடியோஸ்லாம் பண்ணணுன்ற ஆசை கிடையாது. ஹஸ்பண்ட் தான் பண்ணலாம் அப்படின்னு ஒரு சொன்னார். சரின்னு ஸ்டார்ட் பண்ணோம். எங்கள் மாமியாருக்கு வந்து இந்த வீடியோ நடிக்கிறதெல்லாம் அவங்களுக்கும் சுத்தமாக எதுவுமே தெரியாது. அவங்க இது வரைக்கும் ஃபோனுமே அவங்க வந்து யூஸ் பண்ணதே கிடையாது. ஸோ அதனால் வந்து அவங்க இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நான் பண்ண மாட்டேன் அப்படின்லாம் அவங்க எதுவுமே சொல்லவே இல்லை. நீ வந்து இந்த ஒரு சீன் நடிச்சுட்டு போமா அப்படின்னு அவங்க அப்பா, அவங்க அப்பான்ற பாருங்க, சாரி, அவங்க பையன், அதான் என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து சொன்னாங்க. சரிடா நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வீடியோ நாங்கள் போட்டோம். எங்களோட ரெண்டு பேருடைய காம்போ வந்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அந்த வீடியோவில். சரி இனிமே வந்து நீங்கள் ரெண்டு பேரே பண்ணிடுங்க வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்கள் மாமியாரும் பண்ண ஸ்டார்ட் பண்ணது தான். ஒரு 10 months to 11 month ஆயிடுச்சு நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா பண்ணி. இப்போ ஹஸ்பண்ட் வந்து ஃபஸ்ட்டெல்லாம் நாங்கள் வீடியோ பண்ணும்போது மாமியார் வந்து கெஸ்ட் ரோலாக வருவாங்க. இப்போ வந்து என்னோட ஹஸ்பண்ட் தான் வந்து கெஸ்ட் ரோலாக வராரு. நாங்கள் வந்து டூர் வந்து இப்போது நிறையா நாங்கள் வந்து நிறையா பிளேசஸ் இப்போ போகிறோம் ரீசெண்டாக. அது எதுக்காக போகிறோன்னா, இப்போ வீட்லேயே வந்து நிறைய கண்டென்ட் எடுத்து போட்டால் வந்து நீங்கள் பார்க்குறவங்க உங்களுக்குமே அது போராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வெளியே போயிட்டு நம்ம கண்டென்ட் எடுத்து போடும் போது எப்படி சொல்கிறது, உங்களுக்கு வந்து நீங்கள் இன்னும் நல்லா விரும்பி லைக் பண்ணி பார்ப்பீங்க அப்படின்றதுனால தான் வந்து நாங்கள் இப்போது நிறையா வந்து டூருக்கெலாம் வர ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்னொன்று என்னென்னா வந்து பாப்பா ஸ்கூல் வந்து நிறைய டைம் லீவ் போடுறா அப்படின்லாம் நிறையா பேர் சொல்கிறாங்க. அவள் இப்போ தான் யூகேஜி படிக்கிறா. இப்போயே வந்து அவளுக்கு ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து ரொம்ப படிக்கணும் படிக்கணும் படிக்கணும்னு ப்ரெஷர் கொடுத்து அவளை வந்து இப்பயே நம்ம வந்து ரொம்ப ப்ரெஷர் கொடுக்க வேண்டாம் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் வந்து நாங்கள் எங்கே டூர் போனாலுமே சரி அவளை ஸ்கூல் லீவ் போட வச்சுட்டு நாங்கள் கூப்பிட்டு போயிடுவோம். இப்போ தானே யூகேஜி, செகண்ட் ஸ்டாண்டர்ட், தேர்ட் ஸ்டாண்டர்டுக்கு மேலே அவங்க ரொம்ப லீவ் போடாமல் எப்பயும் போல் நார்மலாக ஸ்கூலுக்கு அனுப்புறது பெஸ்ட்டுன்ற எங்களுக்கு தோணுது. ஸோ அதனால் அவளை நாங்கள் லீவ் போட்டு நாங்கள் கூப்பிட்டு போயிடுறோம். நெக்ஸ்ட் என்னன்னா வந்து நிறைய பேர் வந்து அர்னால்டு யாரு அர்னால்டு யாருன்னு கேட்குறீங்க. அர்னால்டு யாருன்னா இவங்க அம்மா தான், எங்கள் மாமியாருடைய அம்மா தான். இப்போ வந்து அவங்களையும் வச்சு ஒரு சில வீடியோஸ்லாம் பண்ணுறோம். ஆக்சுவலாக வந்து அவங்களுக்கு ஏஜ் வந்து 74 இயர்ஸ் ஆகுது அவங்களுக்கு. அவங்க வந்து இந்த அளவுக்கு வந்து எங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறதுன்றது வந்து பெரிய விஷயம். இப்போ அவங்க இருந்த ஜென்ரேஷனுக்கு வந்து ஒரு ஃபோனோ இல்லை எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் ஒரு டிவி கூட இருக்குமான்னு தெரியாது. அந்த ஒளியும் ஒளியும் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் அவங்க போயிட்டுலாம் பார்ப்பாங்க கொள்வாங்க. அவங்க வந்து ஆக்சுவலாக நாங்கள் அவங்கள வீடியோவில் பண்ணுற ஐடியா இல்லை இருந்தது. பட் ஆனால் வந்து அவங்க வந்து இந்த அளவுக்கு நான் வந்து வீடியோவில் வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எங்களுக்கு சப்போர்ட்டிவாக வந்ததுன்றது வந்து அந்த ஜென்ரேஷன்லேருந்து இந்த ஜென்ரேஷனுக்கு அவங்க வராங்கன்னும் போது எங்களுக்கு ரொம்ப சரி வர நடிக்கிறாங்க, சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அவங்கள நாங்கள் நடிக்க வச்சோம். அவங்களும் நடித்தது வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருச்சு. இன்னும் என்னென்னா அவங்க அம்மா பற்றி தான் இவங்க சொல்லுவாங்க.
என்ன சொல்கிறது?
உங்கள் அம்மா நடிப்பு பற்றி நீங்கள் சொல்லுங்கள். உங்கள் நடிப்பு பற்றி நான் சொல்லிட்டேன், என் நடிப்பு பற்றி கேட்டால் நீங்கள் சொல்ல மாட்டீங்க. சரி உங்கள் அம்மா நடிப்பு பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
அவங்க நல்லா நடிப்பாங்க. அவங்க நடிக்கிறது எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. ஆனால் ரொம்ப தெரிஞ்சவங்கெல்லாம் வந்து இது என்ன இப்படியே நீட்டுன்னு நிறையா பேர் கேட்குறாங்க. சொந்தத்துலேயே வயசாகி போச்சு இவங்களுக்கு என்ன இப்படி ஆன்ட்டுன்னு கேட்குறாங்க.
இப்போ எப்படின்னா அது வந்து அவங்க வீடியோ பண்ணும்போது நாங்கள் ஆக்சுவலாக வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ வந்து உண்மையாக அது வந்து நடந்தது தான். ஆக்சுவலாக இந்த வீடியோக்காக வந்து சரி அவங்கள வீடியோவில் நடிக்க வைக்க வேண்டாம் அப்படிலாம் நாங்கள் சொல்லலை. உண்மையாகவே வந்து ரிலேட்டிவாக இருக்கட்டும் சரி, அக்கம் பக்கம் இருக்கவங்களும் சரி, எல்லாருமே வந்து இந்த வயசில் வந்து அவங்களுக்கு இது தேவையா அப்படின்ற மாதிரிலாம் கொஷின் கேட்குறாங்க. இந்த கொஷின் வந்து ஃபஸ்ட்டு வந்து எங்கள் மாமியாரை கேட்டாங்க, இந்த வயசுலலாம் இவங்களுக்கு இது வேணுமா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் கேட்டாங்க. நான் அந்த நெகட்டிவ் இதெல்லாம் நாங்கள் அப்படியே விட்டுட்டோம். இப்போது இவங்கள சொல்லும் போதுன்னும் போது எங்களுக்கு வந்து ஏன் அவங்க அப்படி அவங்கள வந்து அந்த மாதிரி சொல்லும் போது எங்களுக்கு கோவம் வந்துச்சுன்னா, அந்த ஜென்ரேஷனில் இருக்கிறவங்க எங்களுக்கு வந்து வீடியோ பண்ணுறேன், உங்களுக்கு நான் எனக்கு வீடியோவில் பண்ணணுன்ற ஆசை அவங்களுக்கு இருக்கும் போது, எங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும் போது ஏன் வெளியே இருக்கவங்க இந்த மாதிரி பேசுகிறாங்க அப்படின்ற ஒரு இது வந்ததால தான் சரி நம்ம அவங்கள இனிமேல் வீடியோ பண்ண வேணாம் அப்படின்னு ஒரு முடிவில் எடுத்தோம். நீங்கள் வந்து நிறையா பேர் வந்து கமெண்ட்ஸில் வந்து இல்லை அவங்கள நடிக்க வைங்க அப்படின்னு சொன்ன ஒரு காரணத்துக்காக தான் நாங்கள் திருப்பியும் வந்து அவங்கள வீடியோவில் நடிக்க வச்சுட்டு இருக்கோம். இன்னமும் பேசுகிறாங்க 1000 பேர், பேசுகிறவங்க பேசட்டும், நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம்னு நாங்கள் அப்படி தான் இருக்கோம்.
வெளியிலலாம் வர்றீங்க.
வெளியெல்லாம் போகிறீங்க வரீங்க, ஆனால் வந்து நீங்கள் வெளியே அவங்க வீடியோ பண்ணுறதுக்கு மட்டும் உங்களை கூப்பிடுறீங்க, வெளியெல்லாம் போனீங்கன்னா நீங்கள் ஏன் வந்து அவங்கள கூட்டு போக மாட்டீங்க, ஏன் கூட்டு போக மாட்றாங்க அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. ஆக்சுவலாக அவங்களுக்கு ஏஜ் 74 இயர்ஸ் ஆகுது. அவங்க இங்கேருந்து சென்னைனா அவங்களுக்கு கடலூர்லேருந்து சென்னைனா 4 ஹவர்ஸ் தான். ஸோ அவங்களுக்கு வந்து அது வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ நாங்கள் வர ஏரியா எல்லாமே கேரளா, கர்நாடகா அந்த மாதிரி மூணார் போகிறோம், அந்த மாதிரி போகிறோம். போகிறப்போ வயநாடு போகிறோம், எல்லாமே வந்து ஒரு 600 கிலோமீட்டர் லாங் தான், ரொம்ப அதிகம் லாங்கு.
மூணாறு, வயநாடு, லாங்கு.
சரி, அவங்களுக்கு வந்து ட்ராவல் பண்ணால் செட் ஆகாதுன்னு அந்த ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் அவங்கள வந்து நாங்கள் வீட்டில் விட்டுட்டு வரோம். ஆனால் வந்து கேட்குறவங்க எல்லாம் வீடியோவுக்கு மட்டும் உன்னை கூப்பிடுறாங்க, ஆனால் லாங்க்கெலாம் போனால் உங்களை விட்டுட்டு போடுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. கேட்குறவங்களுக்கு இதுதான் பதில். இந்த நாங்கள் வீடியோஸ் பண்ணுறதுல கண்டென்ட்லாம் வந்து யார் யோசிக்கிறது அப்படின்னு கேட்குறீங்க. எல்லாமே என்னுடைய ஹஸ்பண்ட் தான். இப்போ எப்படின்னா அவருக்கு உடனே ஆன் the ஸ்பாட்லேயே ஒரு ஒன்று யோசிப்பாங்க. மீதி எல்லாமே வந்து நைட்டில் தூங்கும் போதோ தூங்க போகும்போது அன்டைமில் அந்த மாதிரி தான் வந்து அவருக்கு அந்த கண்டென்ட்லாம் வந்து யோசனை வரும். சொல்லுங்க, என்ன சிரிக்கிறீங்க?
பாய் போட்டு படுத்துக்கின்னு யோசிப்பான்.
எல்லாரும் ரூம் போட்டு யோசிப்பாங்கன்னா அவங்க புள்ள பாய் போட்டு யோசிப்பாருன்னு அவங்க சொல்றாங்க. அதே மாதிரி நாங்க வந்து போயிட்டு நின்று எல்லா டைலாக்குமே சரி நாங்க
கதை, வசனம், டைரக்ஷன் எல்லாமே அவனே.
<laughs> எல்லாமே அவங்களுக்கு தான். இப்போ நாங்கள் வந்து இப்போ வீடியோ எடுக்க வரோம்னா நாங்கள் 2 பேர் கிளம்பி வருவோம், அவ்வளோதான். எப்படி பேசணும், டைலாக் எப்படி பேசணும், இப்படி பேசணும், இந்த டோனில் பேசுங்க, அந்த டோனில் பேசுங்க, எல்லாமே வந்து அவர் தான் சொல்லுவார். எடிட்டிங்கு, போஸ்ட் பண்ணுறது எல்லாமே வந்து அவர் தான். இந்த வீடியோ எடுக்கிறது கிரெடிட்ஸ் எல்லாமே என்னோடய ஹஸ்பண்டுக்கு சொல்லுவேன்.
இந்த வீடியோ இதோட முடிஞ்சிடுச்சிங்க. எல்லாருக்கும் நன்றி.
எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க.
பாய்.
பாய்.
நீ சொல்றா
சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணுங்க.
எங்க சேனலை சொல்லு.
எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க. பாய்.